6 பந்தில் 38 ரன்கள் எடுத்தால் வெற்றி. கடைசி ஓவரில் தரமான சம்பவம் செய்த இந்திய அணி அதிர்ச்சியில் உறைந்து போன ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்கள். அதாவது இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் என்பது தற்போது இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. 3 ஒருநாள் போட்டிகள் மற்றும் 5 T20 போட்டிகள் என இரண்டு விதமான தொடர்களிலும் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. இதில் ஏற்கனவே 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடர் நடந்து முடிந்துவிட்டது. அதனைத் தொடர்ந்து T20 போட்டிகள் கொண்ட தொடர் நடந்து வருகிறது. அதிலும் ஏற்கனவே நடந்து முடிந்த 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் 3 போட்டிகளிலும் இந்திய அணி வெற்றி பெற்று ஒருநாள் தொடரை கைப்பற்றி இருந்தது. அதனைத் தொடர்ந்து தற்போது நடைபெற்று வரும் 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரிலும் இந்திய அணி சிறப்பாகவே விளையாடி வருகிறது. இதுவரை 3 T20 போட்டிகள் நடந்து முடிந்துவிட்டது. அந்த 3 போட்டிகளிலுமே இந்திய அணிதான் வெற்றி பெற்றது. ஏற்கனவே 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரை கைப்பற்றிய இந்திய அணி தற்போது 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் முதல் 3 போட்டிகளில் வெற்றி பெற்று இந்த T20 தொடரையும் கைப்பற்றி விட்டது. இந்த நிலையில் மீதம் இருக்கும் 4வது மற்றும் 5வது போட்டிகளிலாவது நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றால்தான் ஆறுதல் வெற்றியாவது நியூசிலாந்து அணி பெற முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே அந்த ஒரு முயற்சியில்தான் நியூசிலாந்து அணி தற்போது இந்த 4வது T20 போட்டியில் களமிறங்கி இருந்தது. அப்படியாக சமீபத்தில் தொடங்கிய இந்த 4வது T20 போட்டியில் டாஸ் ஜெயித்த நியூசிலாந்து அணி முதலில் பேட்டிங் செய்ய முடிவு எடுத்தது. இந்த முடிவு நியூசிலாந்து அணிக்கு நல்ல பலனை கொடுத்தது. அதற்கு காரணம் இந்த பிச்சின் தன்மை பேட்டிங்கிற்கு சாதகமாக இருப்பதை உணர்ந்துதான் டாஸ் ஜெயித்தவுடன் முதலில் பேட்டிங் செய்வதாக நியூசிலாந்து அணி முடிவு எடுத்துவிட்டது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணியில் Devon Conway, Henry Nicholls, Will Young போன்ற பேட்ஸ்மேன்கள் அதிரடியாக விளையாட 20 ஓவர்கள் முடிவில் நியூசிலாந்து அணி 237 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. இந்த ரன்கள் என்பது T20 போட்டிகளை பொறுத்தவரையில் மிகப்பெரிய ரன்களாகும். வழக்கமாக ஒரு T20 போட்டியில் 200 ரன்களை கடந்துவிட்டாலே அது மிகப்பெரிய இலக்காக கருதப்படும். அப்படி இருக்கும்போது இந்த போட்டியில் 237 ரன்கள் வரை நியூசிலாந்து அணி எடுத்துவிட்டது. இதில் அதிகபட்சமாக Will young என்ற பேட்ஸ்மேன் அதிரடியாக விளையாடி 90 ரன்கள் வரை குவித்திருந்தார். நல்ல வேளையாக இவர் இந்த போட்டியில் சதம் அடிக்கவில்லை. இந்திய அணியின் பந்துவீச்சு இவரின் சதத்தை தடுப்பதற்கு மட்டுமே உதவியது. ஆனால் நியூசிலாந்து அணி இவ்வளவு ரன்கள் எடுக்காமல் தடுக்க இந்திய அணியின் பவுலிங் என்பது உதவவில்லை என்பதுதான் உண்மை. மேலும் இந்த போட்டியில் டிவோன் கான்வே 65 ரன்கள் வரை எடுத்திருந்தார். இவரை தொடர்ந்து மற்றொரு பேட்ஸ்மேனான ஹென்றி நிக்கோலஸ் சரியாக 50 ரன்கள் எடுத்து அரை சதம் அடித்திருந்தார். இவர்களை தவிர நியூசிலாந்து அணியில் வேறு எந்த ஒரு பேட்ஸ்மேனும் சரியாக விளையாடவில்லை. ஏனென்றால் முதல் 3 பேட்ஸ்மேன்களை தவிர மற்ற பேட்ஸ்மேன்கள் அனைவரும் ஒற்றை இலக்க ரன்களில் விக்கெட்டை இழந்து விட்டனர். மற்ற பேட்ஸ்மேன்களும் ஓரளவுக்காவது சிறப்பாக விளையாடியிருந்தால் இந்த போட்டியில் நியூசிலாந்து அணி இன்னும் அதிகமாகவே ரன்களை குவித்திருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதற்கு முன்பு நடைபெற்ற போட்டிகளை ஒப்பிட்டு பார்த்தால், அதாவது இந்த இரு அணிகளுக்கு எதிராக தற்போது நடந்து வரும் ஒருநாள் தொடரையும் T20 தொடரையும் வைத்து பார்க்கும்போது இந்த போட்டியில்தான் இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது மிகவும் மோசமாக இருந்தது. இந்திய அணியின் பந்துவீச்சு இந்த அளவுக்கு மோசமாக இருந்ததற்கு இன்னொரு மிக முக்கியமான காரணமும் இருக்கிறது. ஏற்கனவே இந்த T20 தொடரை இந்திய அணி கைப்பற்றி விட்டதால் முக்கியமான பவுலர்களுக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டு இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட பவுலர்களுக்கு தான் இந்த போட்டியில் வாய்ப்பு கொடுக்கப்பட்டு இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த ஒரு காரணத்தால் தான் இந்த போட்டியில் நியூசிலாந்து அணி 237 ரன்கள் வரை எடுத்து விட்டது. பின்னர் இந்த 237 ரன்கள் என்ற இமாலய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியும் மிக அற்புதமாக பேட்டிங் செய்திருந்தது. அதாவது இந்த போட்டியில் சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய சஞ்சு சாம்சன் வழக்கத்துக்கு மாறாக அதிரடியில் பின்னி பெடலெடுத்திருந்தார். சஞ்சு சாம்சனை பொறுத்தவரையில் இவருடைய பேட்டிங் ஸ்டைல் என்பது இவர் களத்திற்கு வந்து ஒரு சில ஓவர்கள் பேட்டிங் செய்த பிறகுதான் அதிரடியாக விளையாடுவார். ஆனால் இந்த போட்டியில் இவர் எதிர்கொண்ட முதல் பந்தையே சிக்ஸருக்கு பறக்க விட்டார். அதாவது போட்டியின் முதல் பந்தை சிக்ஸருக்கு பறக்கவிட முதல் ஓவரில் இந்திய அணி 21 ரன்கள் வரை குவித்து விட்டது. இப்படி அதிரடியாக பேட்டிங் செய்ய தொடங்கிய சஞ்சு சாம்சன் 18 பந்தில் அரை சதம் அடித்து அசத்தினார். இவரது இந்த அதிரடிதான் இந்திய அணிக்கு சிறந்த அடித்தளமாக அமைந்தது.
இவருக்கு பிறகு சுப்மான் கில், திலக் வர்மா என இந்த இருவரும் சூப்பரான பார்ட்னர்ஷிப் அமைத்து விளையாடினர். இவர்களில் சுப்மான் கில் நிதானமாக விளையாடினாலும் மற்றொரு புறம் திலக் வர்மா அதிரடியாக விளையாடி ரன் ரேட்டை சரிய விடாமல் பார்த்து கொண்டார். அதன் பிறகு ஒரு கட்டத்தில் 41 ரன்கள் எடுத்து திலக் வர்மா அவுட்டாக அதனைத் தொடர்ந்து ஹர்திக் பாண்டியா களமிறங்கினார். அந்த சமயத்தில் நிதானமாக விளையாடி வந்த சுப்மான் கில் 36 ரன்களில் அவுட்டாக இந்திய அணி இனி அவ்வளவுதான் என்று அனைவரும் நினைத்த நிலையில் ஹர்திக் பாண்டியாவுடன் ஜோடி சேர்ந்த அக்சார் பட்டேல் அதிரடியாக விளையாடத் தொடங்கினார். இவர் எதிர்கொண்ட முதல் 2 பந்துகளையும் அடுத்தடுத்து சிக்சர்களுக்கு பறக்கவிட்டு மிரட்டலான அதிரடி ஆட்டத்தை தொடங்க, அந்த பக்கம் நம்ம ஹர்திக் பாண்டியாவும் ஈவு இரக்கமே இல்லாமல் சிக்சர்கள் பவுண்டரிகள் என பறக்கவிட இதனால் வெற்றி பெறவே முடியாத சூழ்நிலையில் இருந்த இந்திய அணி இந்த போட்டியில் கடைசி ஓவரில் வெற்றிக்கு அருகில் வந்துவிட்டது. ஆனால் கடைசி ஓவரில் தான் இந்திய அணிக்கு பயங்கரமான அதிர்ச்சியும் காத்திருந்தது. அது என்னன்னா, இந்த கடைசி ஓவரில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு 38 ரன்கள் தேவை என்ற இக்கட்டான சூழ்நிலையில் இந்திய அணி இருந்தது. கடைசி ஓவரில் 6 பந்தில் 6 சிக்சர்கள் அடித்தாலும் 36 ரன்கள் தான் வரும். எனவே 19வது ஓவரின் கடைசி பந்திலேயே இந்திய அணியின் தோல்வி என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. ஆனால் கடைசி ஓவரை நியூசிலாந்து பவுலர் ஜேடன் லெனக்ஸ் என்பவர் வீச அந்த ஓவரின் முதல் 2 பந்திலும் நம்ம ஹர்திக் பாண்டியா அடுத்தடுத்து 2 சிக்சர்களை பறக்கவிட இதனால் நியூசிலாந்து பவுலர் ஜேடன் லெனக்ஸ் என்பவர் பதட்டமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். இதன் காரணமாக அடுத்தடுத்த பந்துகளில் நோபால், ஒய்டு என கூடுதலாக எக்ஸ்ட்ரா பந்துகளை போட இந்திய அணிக்கு சாதகமாக போட்டி மாறிவிட்டது. அப்படியாக போடப்பட்ட எக்ஸ்ட்ரா பந்துகளிலும் இந்திய அணி சிக்சர்களை விளாச கடைசி ஓவரில் செம திரிலான வெற்றியை இந்திய அணி பெற்றுவிட்டது. 6 பந்தில் 38 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இக்கட்டான சூழ்நிலையில் இந்திய அணி இருந்தாலும் கடைசியில் வெற்றி பெற்று அசத்தி விட்டது. இதற்கு மிக முக்கிய காரணம் இந்திய அணியின் பேட்டிங் ஒரு வகையில் அதிரடியாக இருந்தாலும் இந்த போட்டியில் கடைசி ஓவரை வீசிய நியூசிலாந்து பவுலர் ஜேடன் லெனக்ஸ் என்பவரின் அனுபவம் இல்லாத பந்து வீச்சு தான் மிக முக்கிய காரணமாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படியாக நடைபெற்று வரும் வார்ம் அப் மேட்சுகளிலேயே தொடர்ச்சியாக வெற்றிகளை குவித்து வரும் இந்திய அணி இந்த இரு அணிகளுக்கு எதிரான அதிகாரப்பூர்வ போட்டிகளில் இதே போல சிறப்பாக விளையாடி ஒருநாள் தொடர் மற்றும் T20 தொடர் என 2 தொடர்களையும் கைப்பற்றுமா என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thanks for வாட்சிங்.